மனிதனுடைய வாழ்க்கையில் இன்பம் துன்பம் அப்படிங்கிறது ரெண்டுமே உண்டுங்க. யாருமே ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துடவே மாட்டாங்க, எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டுமே இருக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே இந்த இரண்டும் உண்டு. ஆனால் என்ன அப்படின்னா, சந்தோஷம், அதாவது சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடிய மனநிலைமை அப்படிங்கிறது வேறு, கவலையாக இருக்கும்போது நம்ம இருக்கக்கூடிய மனநிலைமை அப்படிங்கிறது வேறு. அந்த கவலையான அந்த நிலைமையை ரொம்ப கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் நமக்கு கடக்கிறதுக்கு. அத்தகைய நேரத்தில் நமக்கு ஒரே ஒரு ஆறுதல் யார் அப்படின்னா இறைவன் தான். இறைவனுடைய அருளால் அந்த நேரத்தை கடக்க முடியும். அது உண்மை. ஏன்னா நமக்கு இன்பமான நேரத்தில் எதை பற்றியும் நம்ம யோசிக்கிறதில்ல, அந்த இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கிறோம். ஆனால் துன்பமான நேரத்தில் எல்லாத்தையும் யோசிப்போம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம்னு நம்ம என்ன செஞ்சோம், என்ன செஞ்சிட்ருக்கிறோம், என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற வரைக்கும் நம்மளை யோசிக்க வச்சிரும் அந்த துன்ப காலம். அதனால தான் இறைவனுடைய அருளை நாம் பெறணும் அப்படிங்கிறது. இதற்கு ஒரே ஒரு தீர்வு என்ன அப்படின்னா, சதா இறைவன் திருநாமத்தை உச்சரிச்சுட்டே இருக்கிறது. யார் ஒருவர் வாழ்நாள் முழுக்க நமசிவாய மந்திரத்தை சதா சர்வ காலமும் சொல்லிட்டே இருக்காங்களோ அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த துன்பமும் வராது. அழகாக நம்ம திருநாவுக்கரசர் சொல்லிட்டார் பாருங்க. சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியே கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமசிவாயவேன்ட்டார். கற்றுணை பூட்டியே கடலில் பாய்ச்சினும், கல்லை கட்டி கடலில் போட்டால் கூட எனக்கு யார் துணை அப்படின்னா நமசிவாய துணை, எனக்கு நமசிவாயம் தான் துணை அப்படிங்கிறார். கற்றுணை பூட்டியே கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே அப்படின்னு. இந்த நமசிவாய மந்திரத்தை பிடிச்சிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் சூரியனை கண்ட பனி போல விலகும்.